அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமா இருக்கிறீங்க நம்புறேன். நான் உங்கள் அகரம் நிஷா. இன்று இந்த பதிவில் நாங்கள் பார்க்கின்ற விடயம் மரியாஜ் சிவில், அதாவது சிவில் ரீதியான சட்டபூர்வமான திருமணம் என்றால் என்ன, அது எந்த வகையில் அங்கே ஒப்பந்திக்கப்படுகின்றது. ஏனென்றால் மனிதன் என்பவன் ஒரு சொசைட்டியில் வாழ்றதே வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் தான். அதுன்னு சொல்லுவாங்க, சொசியாலஜியில் கூட சொல்லுவாங்க, சொசைட்டி என்கின்ற ஒரு நிறுவனத்தோடு மனிதன் பின்னி பிணைக்கப்பட்டு வாழ்வதாக தான் அவன் அல்லது அவள் ஒரு என்ன சொல்றது, ஒரு அனிமல் ரீதியில இருந்து ஒரு சமூகத்துக்கு உட்பட்டு வாழ்றதா இருந்தால் இந்த கொத் சிவில் என்று அழைக்கப்படுகின்ற சட்டக்கோர்வைகள் அதிலிருந்து அதுக்குள்ள உட்பட்டுத்தான் இந்த சொசைட்டி என்பது, இந்த சமூகம் என்பது கட்டமைக்கப்பட்டிருக்குது. அப்படி அந்த வகையில் பார்க்கும் பொழுது திருமணம் என்கின்ற ஒரு கான்ட்ராக்ட், அது கூட சிவில் ரீதியாக பார்க்கும்போது ஒரு கான்ட்ராக்ட், ஒரு காதல் மற்றும் என்ன சொல்றது, அழகான ஒரு பந்தமாக இரண்டு குடும்பம், சில நேரங்களில் இரண்டு நாடுகள் கூட திருமணத்தால் இணைக்கப்பட்டிருக்குது. நிறைய பிரச்சனைகள் கூட திருமண பந்தங்களால் சால்வ் பண்ணப்பட்டிருக்குது. ஆனால் அந்த திருமணம் என்பது ஒரு ஒரு ஃபீலிங்ஸ்களுடைய பிரதிபலிப்பாக இருந்தாலும் சட்டம் என்று வரும்பொழுது அது ஒரு சட்டக்கோவைக்குள் அமைகின்றது. அந்த வகையில் அகர மொழிபெயர்ப்பு சேவை கூட நாங்கள் திருமணத்துக்குரிய அசாமதி டிரான்ஸ்லேஷன்கள் வந்து, அதாவது திருமணத்தின் போது வாசிக்கின்ற அந்த சட்டக்கோவைகளானது ஒரு நாலஞ்சு விடயங்கள் இருக்குது. அதை வந்து வாசிக்கும் பொழுது அதை உங்களுக்கு மொழிபெயர்ப்பு செய்வதற்காக நான் நேரடியாக செல்வது வழக்கம். அதை பற்றி உங்களுக்கு சொன்னால் தான் தெரிந்திருக்கும். நிறைய பேர் வந்து ஏற்கனவே செய்திருக்கிறீங்க, நிறைய பேர் வாரீங்க. இருந்தாலும் இதை பதிவிட வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதனால் இதை நான் பதிவு செய்கின்றேன். திருமணத்திற்கான வாசிக்கக்கூடிய அந்த சட்டக்கோவைகளை உங்களுக்கு இதில் அளிக்கின்றேன். Article du Code civil lu lors de la mariage, cérémonie du mariage. அப்போ அந்த திருமண சிவில் மேரேஜ் போது நீங்கள் உங்களுக்கு வாசிக்கின்ற சில ஒரு ஐந்து ஆர்டிகல்ஸ் என்று பார்க்கலாம். இதில் சில நேரங்களில் முன்ன பின்ன வித்தியாசப்படுவதும் உண்டு. எல்லாரும் எல்லா கோவைகளும் வாசிப்பது கிடையாது. சில மேயர் வந்து கொஞ்சம் அந்த ஈஸாக்குவாங்க. அந்த ஆட்களுக்கு டக்குண்டு அந்த எங்களுக்கு முன்னால் இணைய வார அழகாக ட்ரெஸ் பண்ணி கொண்டு வார அவர்களை நாங்கள் டிவோர்ஸை பற்றி பேசக்கூடாது, பிரிவை பற்றி பேசக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த இவ்வளவு ஆர்டிக்கிளும் அதில் வாசித்தே ஆவாங்க. இப்போ முதலாவதாக கணவன் மனைவி வந்த பிறகு அவர்கள் இருவரையும் சமூகத்திற்கு முன்னால் நிற்க வைக்கிறது. அப்போ அதில் வந்து அதுக்கு தான் முதலாவது விட்னஸ் தேவைப்படுது. விட்னஸ் தான் யாருன்னு சொன்னால் உங்களுடைய 18 வயசுக்கு மேற்பட்ட உங்களுடைய சாட்சிகள் அங்கே ஊர்லேயும் அது இருக்குது. திருமணத்துக்கு கண்டிப்பாக ஊர் கூடி அர்ச்சனை தூவி வாழ்த்து சொல்லிதான் சமூகத்துக்கு முன்னதாக அவர்களை கணவன் மனைவியாக ஏற்றுக்கொள்வதுதான் ஒரு திருமணமே தவிர, வெறுமனே தாலி கட்டுவதோ அல்லது மாலை மாற்றுவதோ அல்லது பூ போடுவதோ அல்லது பொட்டு வைப்பதோ அல்லது கணையாழி என்று சொல்வார்கள், மோதிரம் மாற்றுவது வந்து திருமண பந்தம் கிடையாது. உண்மையாகவே ஊரறிய இவரை நான் கணவனாக ஏற்றுக்கொள்கிறேன், சட்டத்திற்கு முன்னால் இவரை நான் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்வதுதான் திருமணம். அப்போ இதில் வந்து சாட்சிகள் முக்கியம். அதில் ரெண்டுக்கு மேலே இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் ஆளுக்கு இரண்டு சாட்சிகள் என்பது எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் ஆளுக்கு ஒரு ஆள், ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் என்றால் கூட சாட்சி தேவை. அதை தாண்டி நீங்கள் எத்தனை பேரையும் உங்களுடைய திருமண ஒஃபிஷியல் விழாவுக்கு கூப்பிடலாம். விழா என்று கட்டாயம் அல்ல, ஆனால் அந்த ஹோலுக்குள்ள அவங்க வரலாம். அதில் மோதிரம் மாற்றுறது உங்களை பொறுத்தது, தாலி கட்டுவதும் உங்களை பொறுத்தது. உங்களுடைய அது நம்பிக்கைக்கு தகுந்தாற்போல் நீங்கள் செய்து கொள்ளலாம். அது வந்து சிவில் மேரேஜில் மிகவும் சிம்பிளாக தான் இருக்கும். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆர்டிகல்ஸை பார்ப்போம். Les époux se doivent mutuellement respect, fidélité, secours et assistance. இது ஆர்டிக்கல் 212. அதாவது கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் மதித்து நடக்க வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் பிரமாணிக்கமாக இருக்க வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்ய வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் அசிஸ்டன்ஸ் என்றால் வந்து உதவி மட்டுமல்ல, பண ரீதியான உதவி மட்டுமல்ல, ஆபத்தில் இருக்கும்போது உதவி, அதே மாதிரி சுக்கூர் வந்து ஆபத்தில் இருக்கும்போது உதவி, அசிஸ்டன்ஸ் சொல்லும்போது அவர்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் அவர்களுக்கு தேற்றுதலாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த விடயம் நீங்கள் நினைக்கலாம், ஒரு கணவன் மனைவி என்றால் அதெல்லாம் இருக்கத்தானே வேணும், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே இப்படி இருக்கும்போது கணவன் மனைவி இருக்கத்தானே வேணும் என்று நினைக்கலாம். ஆனால் சில நாடுகளில் இப்படியெல்லாம் சட்டம் கிடையாது. மனைவி அடங்கி போகலாம், கணவனுக்கு கீழ் மனைவி பணிந்து வாழ வேண்டும் என்றெல்லாம் சில நாடுகளில் இருப்பதனால் இந்த நாடு என்பது ஆணையும் பெண்ணையும் சமமாக பார்க்கின்றது என்பதற்காக இது இருக்குது. மற்றது அதை முக்கியமாக இதில் வந்து ஃபிதலிட்டி இருக்குது, பிரமாணிக்கம் என்றது இருக்குது. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தி என்றதை இதில் வந்து சொல்லாமல் சொல்லப்படுகின்றது. என்னதான் இது வந்து டிவோர்ஸ் கலாச்சாரம்னு சொன்னாலும் சரி, வெள்ளைக்காரர் கலாச்சாரம்னு சொன்னாலும் சரி, கண்டபடி சுத்துறாங்கன்னு சொன்னாலும் சரி, இங்கேயும் மரியாதை என்பது முக்கியம். ஒருத்தருக்கு ஒருத்தர் என்றது முக்கியம். மரியாதைக்கு மரியாதை, அதாவது ரெண்டு பேரும் கொடுத்து வாங்குவதுதான். மற்றது பிரமாணிக்கம். ஒருத்தர் வந்து பொய் சொல்லாமல் இருக்க வேண்டும். அதுதான் முதல் இது. தடுமாற்றம் இருக்கலாம் வாழ்க்கையில், ஆனால் அதை துணிந்து சொல்லக்கூடிய தைரியம் இருக்க வேண்டும். அந்த பிரமாணிக்கம், அந்த மரியாதை இருக்க வேண்டும். மற்றது உதவி செய்கிற ஒரு பயணம், இருவரும் இணைஞ்சு வாழ்றீங்க, இந்த வாழ்க்கை பயணத்தில் இருவரும் நீங்கள் சேர்ந்து வாழ்றீங்கன்றதுதான் இந்த ஆர்டிக்கல் சொல்லப்படுகிறது. இதுக்கு வந்து ஒரு ஆள் மேலே ஒரு ஆள் கீழே அப்படிலாம் கிடையாது, இணைந்து வாழ்கின்றீர்கள். இந்த ஆர்டிக்கல் 212 அழகான முதலாவது ஆர்டிக்கலாக சொல்லப்படுகின்றது. அப்போ இதுக்கு முதல் 212, இதுக்கு முதலெல்லாம் நிறைய ஆர்டிக்கல் இருக்கான ஓம், ஆனால் வாசிக்கப்படுவது இவ்வளவுதான். அடுத்தது 213. இந்த ஆர்டிகல் என்ன சொல்லுது? Les époux assurent ensemble la direction morale et matérielle de la famille. Ils pourvoient à l'éducation des enfants et préparent leur avenir. ரெண்டு வசனமாக இந்த ஆர்டிகல் வருகிறது. அதாவது சிம்பிளாக வருது. இந்த கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து தங்களுடைய குடும்பத்தினுடைய மோரல் டிரெக்ஷன், அதாவது ஒரு தார்மீக பொறுப்பை உணர்ந்து அவர்கள் செயற்பட வேண்டும். குடும்பத்தை மெட்டீரியலாக, இதில் பார்த்தீங்கன்னா மோரல் அண்ட் மெட்டீரியல் ரெண்டு விதம் இருக்குது. மோரல் என்றால் வந்து உங்களுடைய உங்களுடைய அதாவது வேல்யூஸ் இருக்குது தானே ஒரு குடும்பத்தில் நாங்கள் எதை நாங்கள் முன்னெடுத்து செல்கிறோம், நற்குணங்கள், நல்ல விடயங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் என்று சொல்லலாம். மத்திய என்று சொன்னால் அதே சமயம் சாப்பாடு வேண்டும், உண்ண உணவு, அடிக்கடி நான் எல்லாருமே சொல்கிற மாதிரி உண்ண உணவு, உணவு, உறங்க உறைவிடம், உடுத்த உடை என்றெல்லாம் பேசிக் நீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி பிள்ளைகளுடைய இப்போ குழந்தைகள் பெற்றுக்கொள்வது வந்து சொல்லாமல் சொல்லப்படுது. கணவன் மனைவி என்று சேர்ந்தாலே அங்கே குடும்பம் என்று ஆகின்றது. ஒரு குழந்தை, 3 குழந்தை, 10 குழந்தை இருந்தாலும் அது குடும்பம். குடும்பம் ஒரு குழந்தை இல்லாட்டி கூட அது குடும்பம், ஒரு குடும்பம் தான். அந்த குழந்தைகளை தத்தெடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு இன்றிலிருந்திருக்கின்றது தந்தை தாய் ஆவதற்கு என்று பார்க்கப்படுகிறது. எனவே இவர்கள் தங்களுடைய இப்போ ரெண்டாவது ஆர்டிகிலேயே பிள்ளைகளுடைய கல்வி பற்றி இங்கே பார்க்கப்படுகின்றது. பிள்ளைகளுடைய கல்வியையும் சேர்ந்து இவர்கள் கவனிக்க வேண்டும், ஒன்றாக இணைந்து என்று வருது, ensemble என்று வருகின்றது. எனவே பிள்ளைகளுடைய கல்வியை, எடுகேஷன் அவர்களுக்கு, மற்றது avenir என்று வருது. இவங்க இருவரும் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து அவர்களுடைய எதிர்காலத்தை ஒன்றாக சேர்ந்து தயார்படுத்த வேண்டும். எதிர்காலத்தை நிர்ணயிக்க கூடாது, ஆனால் தயார்படுத்த வேண்டும் என்று இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு சொற்களையும் நீங்கள் அவதானமாக நீங்கள் இதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் அடிக்கடி சொல்வது போல சொற்கள் மிகவும் முக்கியம். அது அரசியலும் சரி, சொந்த வாழ்க்கையிலும் சரி. சில பேருக்கு சொல்லாலேயே ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும் என்று சொல்வார்கள். சொல்லிலேயே நாங்கள் நிறைய விடயத்தை அடைந்து விடுகின்றோம், இழந்து விடுகின்றோம். எனவே இந்த எண்ணத்துக்கு நீங்கள் ஓம் என்று சொல்லி, நீங்கள் எஸ் என்ற வி என்று சொல்லித்தான் நீங்கள் ஒரு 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 திருமண மதத்தில் இணையிறீங்க. மௌனமாக இருந்து ஐயர் தாலி கட்டும் போதோ, ஃபாதர் வந்து ஒரு மந்திரம் சொல்லும் போதோ இணையிறது இல்லை. இந்த இந்த இது விட இது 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 வந்து சிவில் என்றால் வார்த்தையாக, வார்த்தைக்குள்ள நீங்கள் வந்து வந்து இதெல்லாம் விளங்கி கொண்டு ஓமன்னு சொல்ல போறீங்க. அப்போ நீங்கள் என்னத்துக்கு ஓமன்னு சொல்றீங்கன்றதை தெரிஞ்சு கொண்டு விளங்கி கொண்டு சொல்வதற்காக தான் இந்த டிரான்ஸ்லேஷனே உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. என்றால் நாளைக்கு நீங்கள் சொல்ல முடியாது, இல்லை நான் எனக்கு தெரியாமல் நான் எனக்கு டிரான்ஸ்லேஷன் மொழி பிரச்சனை, எனக்கு தெரியாமல் நான் ஓமன்னு சொல்லிட்டேன்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது என்றதுக்காகத்தான் நீங்கள் ஓமன்னு சொல்ல போறீங்கன்னு தெரிஞ்சும் டிரான்ஸ்லேஷன் கேட்கறதுக்கு இந்த சொற்களை நீங்கள் விளங்கி கொள்ள வேண்டும் என்றுதான் அவர்கள் இந்த டிரான்ஸ்லேஷன் உங்களுக்கு இம்போஸ் பண்ணுறாங்க. அடுத்ததாக ஆர்டிகல் 214, ஆர்டிகல் 214 என்ன சொல்லுது இதுல வந்து, si les conventions matrimoniales ne règlent pas la contribution des époux aux charges du mariage, ils y contribuent à proportion de leurs facultés respectives. கொஞ்சம் காம்ப்ளிகேட்டான விஷயம். இது என்ன சொல்லுது என்ன சொன்னா, நீங்கள் ஒரு நோட்டரிஸுக்கு முன்னால போய் கூட கன்வென்ஷன் எழுதலாம். மட்ரிமோனியல்னு சொன்னால் திருமணம் சம்பந்தமான கன்வென்ஷன் ரூல்ஸ். உங்களுக்கு தெரியும், அந்த என்ன விளைபடத்துலையா விஜய் அண்ட் சிம்ரன் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் அடிப்படையில் ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி, அது ஒரு கற்பனை கதை அப்படி எழுதி தான் அவங்க இணைகிறாங்க அப்படின்றது ஒரு ஒரு கற்பனை. இது வந்து என்னோட உண்மையாகவே இருக்குது. நீங்கள் வந்து எங்களுடைய திருமணத்தில் வந்து இப்படி இப்படி தான் இருக்கும், இந்த சொத்து அவங்களுக்கு, அந்த சொத்து எங்களுக்கு, நாங்கள் பிரிக்கும் போது இப்படி இப்படின்னு சொல்லி நொத்தகைக்கு முன்னாலேயே சொத்து பகிர்வு அல்லது அதிகார பகிர்வு. இப்போ ஒரு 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 எழுத்தாளர், ஒரு நீண்ட கால எழுத்தாளர், பெரிய சொத்துலாம் வச்சுக்கோங்க, அவ்வளோ சொத்து இல்லாட்டியும் பரவாயில்ல, அவங்களுக்குன்னு ஒரு எக்கனாமி இருக்குது. ஒரு அவங்க வந்து சில விடயங்கள் எழுதணும், நான் போன பிறகு, நான் செத்த பிறகு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் எழுதுவாங்க. ஒய்ஃபுக்கு என்ன 5-6 கல்யாணமாகி நிறைய குழந்தைகள் இருக்கும் பெரிய பெரிய ஆட்களுக்கு ஒரு அஞ்சாவது கல்யாணத்துல போது அது இந்த மனைவி ஒரு மனைவி தான் நான் விரும்பி தான் செய்கிறாங்க. கண்டிப்பாக கடைசி வரைக்கும் இருப்பாங்கன்னு நினச்சி தான் செய்வாங்க. இருந்தாலும் முதல் திருமணங்களில் வந்து இருக்கக்கூடிய வந்த சொத்துக்களாக இருக்கட்டும், அந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது உண்டு பிள்ளைகளாக இருக்கட்டும், அது சார்ந்து பகிர்வுகள் பற்றி அதில் கொன்வென்ஷனில் எழுதுவாங்க. அப்போ இந்த கொன்வென்ஷனை எழுதி நொத்தாக்கு முன்னால் சைன் பண்ணுறதுக்கும் லோயர் வச்சு சைன் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு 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 வழிமுறை இருக்குது. அப்படியான கொன்வென்ஷனை எழுதி நீங்கள் வந்து யார் அந்த சார்ஜஸ் ஆஃப் மரியாஜ்னு சொன்னால் திருமணத்துக்குரிய செலவீனங்கள், சார்ஜண்டா செலவீனங்கள் மட்டுமல்ல, திருமணம் என்றால் திருமண விழாவில் நடக்கிற செலவீனங்கள் சொல்ல வரையில வெட்டிங் என்பது வேறு, மேரேஜ் என்பது வேறு, அதுக்குரிய வித்தியாசம் சொல்லிடுறேன். திருமணம் என்பது அதாவது என்ன, 1000 காலத்து பயிர் திருமணம் என்று நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு நாள் கூத்து அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நாள் கூத்து என்பது அந்த அந்த ஆண்டு ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு பந்தல் போட்டு அது வந்து அந்த ஒரு நாள் திருமணம். ஆனால் அந்த கல்யாண வாழ்க்கை, அந்த கல்யாணத்துக்கும் திருமண பந்தத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் தான். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே சொல்லா இருந்தால் கூட அந்த வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என்பது வந்து அதான் மகையாஜ். வெட்டிங் என்பது அந்த ஆண்டு, மகையாஜ் என்பது மேரேஜ் என்பது வந்து அந்த அந்த ஃபுல் வாழ்க்கையும் சேர்த்து. அப்போ நீங்கள் வந்து அந்த அந்த வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சார்ஜஸ், உங்களோட சுமைகளை வந்து எப்படி நீங்கள் பங்கிடுகிறீர்கள் என்ற விடயத்தை வந்து ஒரு நுத்தேகக்கு முன்னால் கொன்வென்ஷனாக நீங்கள் எழுதி அதை சைன் பண்ணப்படாத பட்சத்தில் உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு செய்ய, அதாவது கணவனும் மனைவியும் அவர்களுக்கு முடிந்த அளவில் அவர்கள் வசதிக்கேற்ப நீங்கள் அதை கொண்டு செல்லலாம் என்று. அதாவது கல்யாணத்துக்குரிய, அதாவது இசி அதாவது உங்களுடைய அந்த கல்யாணத்துக்குரிய திருமண வாழ்க்கைக்குரிய செலவினங்களில் உங்களுக்கு ப்ரொப்போர்ஷன், இப்போ கணவனுக்கு வேலை இருக்கலாம் அல்லது மனைவிக்கு மட்டுமே வேலை இருக்கலாம். கணவன் வந்து ஒரு எழுத்தாளராக இருக்கலாம் அல்லது ஒரு ஏதாவது ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கலாம். அவருக்கு இப்போ வசதி இல்லாட்டி ஒரு 10 வருஷத்தில் அவர் வந்து இதாக வரலாம். அப்போ எப்போ எப்போ இப்படி மாறும்னு சொல்ல முடியாது. அதுக்கேற்ற மாதிரி அல்லது வீட்டில் இருக்கிற மனைவிமார் பிள்ளைகளோட இருக்கிறது அது ஒரு உழைப்பு, அது ஒரு உடல் உழைப்பு, அது ஒரு தியாகம். அதையும் வந்து உள்ள எடுத்துக்கொள்ளணும். வெறுமனே சம்பளத்தை கொண்டு வந்து காசை கொண்டு வந்து வைக்கிறது மட்டுமல்ல, அந்த உடல் உழைப்பும் அந்த மோரல் சப்போர்ட்டும் இதில் எடுத்துக்கொள்ளப்படும். அப்ப அவங்க வந்து proportion de leur faculté respective, ஒரு மனைவிக்கு என்ன முடியுமோ அதையும் கணவனுக்கு என்ன முடியுமோ அதையும் கொண்டு சேர்த்து கொண்டு தான் அந்த திருமண வாழ்க்கை கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆர்டிக்கிள் 214 சொல்கிறது. 215 சட்டம் என்ன சொல்கிறது? Les époux s'obligent mutuellement à une communauté de vie. அவ்வளவுதான். ஒரு சிம்பிள் வசனம், மிகவும் சிம்பிளான ஒரு லாஜிக்கான விடயம். ஆனால் அது நிறைய பேருக்கு லாஜிக்காக இருந்தது கிடையாது. நான் சொல்லிடுறேன் அது என்னன்னு சொல்லி.
கணவன் மனைவி இருவரும் சொப்லீஜ் என்ற வசனம் வருது, மிகவும் முக்கியமானது. கட்டாயமாக, வலுக்கட்டாயமாக இருவரும் முச்சுவல்மோ ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரமாக communauté de vie அப்படி என்றால் இரண்டு பேரும் சேர்ந்து ஒன்றாய் வாழ வேண்டும். அதனால் நான் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது ஒரே கூரையின் கீழ் அப்படின்னு சொல்லுவேன். என்னென்னா ஒரு வீட்டுக்குள்ளே வாழ்றது மட்டும் communauté de vie கிடையாது. நீங்கள் கூரை என்று சொல்லும்போது நான் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வாழ்றதுன்னு சொல்லலாம், ஆனால் ஒரு ஃபொய்யே அந்த ஒரு கூரை என்று சொல்லும்போது நான் சொல்றது காரணம் ஒரே கூரையின் கீழ் வாழ்வதும் ஒன்றுதான். அதே சமயம் ஒருமித்த குடும்பமாக, ஒரு கூடாக, ஒரு கூட்டுக்குள் வாழ வேண்டும். அதாவது ஒரு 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 அழகான ஒரு சின்ன ஒரு குடும்பத்துக்குள் அவர்கள் ஒருவருக்கொருவர் பிரமாணிக்கமாக, இது முதலாவது ஆர்டிகல் சொல்லிச்சுன்னா இது வந்து ஒருவருக்கு ஒருவர் கொம்யூனோத்தேன்னு சொன்னால் இப்போ பேங்க் அக்கௌண்ட்டாக இருக்கலாம், அது கொம்யூனோத்தேன்னு சொல்லலாம். ஏன்டா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு compte commun, monsieur madame compte எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். மஸ்யூக்கு ஒரு தனி கோண்ட், மேடம்க்கு ஒரு தனி கோண்ட் இருந்தாலும் மஸ்யூ மேடம் கோண்ட் கேட்பாங்க சில இடங்கள்ல. ஏன் அது கேட்குறாங்க? என்ன இதுதான் அந்த communauté de vie. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாய் நீங்கள் சைன் பண்ணுறீங்க contrat de location, ஒரு வீட்டு வாடகைக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அது communauté de vie, monsieur madame என்று போட்டு வாழ்றது வந்து ரெண்டு பேருக்கும் அது சரிசமமாக இருக்குது. நீங்கள் உண்மையாகவே பார்க்க போனால் தனித்தனியாக வச்சுக்கிறது உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. இருந்தாலும் communauté de vie என்பது வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து ஒருவருக்கு ஒருவர் எவ்வளோ தூரத்துக்கு, இப்போ இதுதான் அவங்க சொல்லல இந்த ஆர்டிக்கலில் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் பாய் லொக்காசியம் உங்கள் ரெண்டு பேர் பேர்லேயுமே இருக்கணும்னு சொல்லவும் இல்லை. அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட் ரெண்டு பேர் கொண்டா இருக்கணும்னு சொல்லவில்லை. ஆனால் எது எல்லாம் உங்களுக்கு உங்களை வந்து இணைக்குதோ, ஒரு கொம்யூனா கொண்டு வருதோ, ரெண்டே ஒருமித்த விடயத்துக்குள்ள வருதோ, அதை நீங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும் என்று இருக்குது. அப்போ அது என்ன செய்துதான் கட்டாயம் என்று எதுவும் இல்லை. ஆனால் நீங்கள் முதலாவதாக ஒன்றாய் வாழ வேண்டும், ஒன்றாய் பயணிக்க வேண்டும், வக்கான்ஸுக்கு போகிறது இதெல்லாம் நீங்கள் தவறுனால் கூட நான் பிறகு அந்த கட்டத்துக்கு வாரேன். இன்னொரு ஆர்டிகல் அதையும் முடிச்சுட்டு இது வந்து டிவோர்ஸ் ஆகும் போது என்ன விளைவு வரும் என்பதை சொல்ல வேணும். நான் இதிலே சொல்லிடுறேன். இந்த சாதாரண விடயங்கள் நீங்கள் கம்யூனிட்டி வீலே வாழாட்டி கூட டிவோர்ஸுக்கு அது ஒரு வேலிடான பாயிண்டாக இருக்கக்கூடும். அதனால் அந்த டேஞ்சரை பிறகு சொல்கிறேன். இப்போ ஆர்டிகல் 371 கோடு 1 என்கின்ற ஆர்டிக்கலில் வருது. அப்போ இதுக்கு முன்ன பின்னெல்லாம் நிறைய ஆர்டிக்கல் இருக்குது. முக்கியமாக வாசிக்கப்படுகின்ற ஆர்டிக்கலை மட்டும் நான் இதில் சொல்லிடுறேன். L'autorité parentale est un ensemble des droits et des devoirs ayant pour finalité l'intérêt de l'enfant. இதில் பார்க்கப்படுகிறது, இந்த ஆர்டிக்கலில் ஃபுல்லாக பார்க்கப்படுறது பிள்ளையினுடைய ரைட்ஸ். பிறக்காத பிள்ளை அல்லது சில பேருக்கு ஏற்கனவே பிறந்தும் இருக்கும், கல்யாணம் வரும். நிறைய பேர் பார்த்துருக்கிறேன் நான். நிறைய திருமணம் பிள்ளைகளோடு சேர்ந்தே நானும் பார்த்துருக்கேன். அவங்களே கடைசியாக ராசி திருமணம் வந்து அந்த சின்ன பிள்ளை தான், 3 பிள்ளைகள் அவர்களுக்கு அழகான ஒரு குடும்பம். ஆனால் அவர்கள் ஏற்கனவே தாலி கட்டி ஒன்றாய் வாழ்ந்து கணவன் மனைவியாக சமூகத்தை எங்களுடைய மகையாஷ் குச்சுமியன்னு சொல்லுவாங்க, அதன் அடிப்படையில் அவர்கள் ஒன்றாய் வாழ்ந்தவர்கள். ஆனால் சிவில் மேரேஜ் பண்ணி கொள்றதுக்காக அவர்கள் வந்தவர்கள். நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குது. என்னென்னா அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து விசா இருந்திருக்காது, அப்போ வெயிட் பண்ணி பாஸ்போர்ட் எடுத்துருக்கணும், அப்படி நிறைய சிக்கல் இருக்கிறதால வாழ்க்கையை அவங்க வாழ்ந்து கொண்டே போவாங்க. தாலி கட்டிட்டு ஒரு அழகான ஒரு சின்ன குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் மேரேஜ் செய்யும்போது ஏற்கனவே அவங்களுக்கு பேரண்ட்ஸாக இருக்கிறாங்க. அப்போ இப்போ நீங்கள் பேரண்ட்ஸ் இப்போ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பிள்ளைகளை இங்கே கட்டாயமாக ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் மேரி பண்ணித்தான் குடும்பமாகவோ அல்லது ஒன்றாக வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இங்கே வந்து அப்படியான கலாச்சாரம் அதுக்கு எப்பயோ இது இல்லாமல் போயிட்டுது. இப்போ நீங்கள் கணவன் மனைவியாக சிவில் சட்டப்படி இணையும் போது உங்களுக்கு இருக்கிற பிறந்திருக்கின்ற அல்லது பிறக்க இருக்கின்ற பிள்ளைகளை நீங்கள் இன்ன இன்ன விடயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று திட்டவட்டமாக சொல்லுகிறது. இந்த மேரேஜ்லேயே வந்து 1 2 3 4 5 6 7 7 லைனுக்கு மேலே வார ஆர்டிக்களையே பிள்ளைகளை பொறுத்து தான். இதில் தான் ஏனென்றால் கணவன் மனைவியாக இணையும் பொழுது பெற்றோர்களாக இங்கே உள்வாங்கப்படுகின்றார்கள் இந்த சமுதாயத்தில். எனவே இந்த ஒத்துழைத்தை பகந்தால் என்று அழைக்கப்படுகின்ற உங்களுடைய பெற்றோருடைய பொறுப்புணர்ச்சி என்பது அது எப்படி என்று சொன்னால், பொறுப்புணர்ச்சி மட்டுமல்ல, அது உங்களுடைய ரைட்ஸாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய துவா ஏதுவாக அது உண்மையாக பார்க்க போனால் பேரண்ட்ஸாக உங்களுக்கு பிள்ளையில உரிமை இருக்கிற மாதிரி அந்த பிள்ளைக்குரிய கடமையும் உங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த ஒத்துழைத்து என்பது, இந்த அதிகாரம், பெற்றோர் அதிகாரம் என்பது இது என்னன்னு சொன்னால் பிள்ளையுடைய நலன் கருதி எடுக்கப்படுகின்ற இருக்கக்கூடிய துவா, அதாவது ரைட்ஸும் அதே மாதிரி பிள்ளையுடைய கடமையும். அப்போ இதெல்லாம் சேர்த்து தான் நீங்கள் வந்து அந்த பிள்ளைக்கு மேலே நீங்கள் அதிகாரம் செலுத்த போறீங்க. உங்களுடைய நலன் கருதி இல்லை, பிள்ளையுடைய நலன் கருதி. அப்போ elle appartient au père et mère jusqu'à la majorité ou l'émancipation de l'enfant. பிள்ளை வந்து ஒரு முதிர்ச்சி, எமான்சிபேஷன் தான் மெஜாரிட்டி என்பது 18 வயசு. இங்கே சட்ட ரீதியாக சொல்லும்போது 18 வயசு. 18 வயசுல உண்மையாகவே முதிர்ச்சி எல்லா பிள்ளைக்கும் வந்து பார்க்கும்போது இல்லை. சில நேரங்களில் ஒரு 15 16 வயசு பொம்பளை பிள்ளைகள் கொஞ்சம் கெதில் அவங்க வந்து முதிர்ச்சி அடைஞ்சிடறாங்க. பெண்கள் கொஞ்சம் லேட் ஆகுது. இது சில சமூகங்களில் வேறு மாதிரி இருக்குது, சில பிள்ளைகளுக்கு வேறு மாதிரி இருக்குது. அப்போ இது வந்து எமான்சிபேஷன் சொல்லுவாங்க. அது வந்து பிள்ளைகளுடைய விழிப்புணர்ச்சி தன்மை சார்ந்தது. அப்போ பிள்ளை விழிப்புணர்ச்சி அடையும் வரை அல்லது பிள்ளை, அது பிள்ளையோட எது சம்மந்தமாக விழிப்புணர்ச்சி அடையிறது, பிள்ளை எதில் வந்து செக்யூரிட்டி பாதுகாப்பு பிரச்சனையாக இருக்கட்டும், அவருடைய ஹெல்த், ஒரு ஹெல்த்துக்குள்ள பிரச்சனை வருதுன்னா பிள்ளை முடிவெடுக்க இயலாது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பிள்ளையால் முடிவெடுக்க தெரியாது. ஒரு ஹெல்த்தில் நான் ஆப்ரேஷன் பண்ண சரியா பிள்ளையாண்டா அம்மா அப்பா தான் சைன் பண்ணணும். அதே மாதிரி பிள்ளையுடைய மொராலிட்டி சம்மந்தப்பட்டது, அவருடைய நல்லொழுக்கம் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், அவருடைய கல்வி சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், அவருடைய டெவலப்மெண்ட் அதாவது மேம்பாடு சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், அவருக்கு கொடுக்கப்பட வேண்டிய அனைத்து அந்த பிள்ளைக்கு, அது 5 வயசு பிள்ளையா இருந்தாலும் சரி, 15 வயசு பிள்ளையா இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைக்கு கொடுக்கப்பட வேண்டிய அனைத்து மதிப்புகளையும் கொடுத்து அந்த பிள்ளையை வழிநடத்த வேண்டியது வந்து அந்த பெற்றோருடைய கடமையாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி பிள்ளையுடைய நலன் கருதி வருகிறதான் இந்த ஆர்டிக்கிள். அதில் தொடர்ந்து சொல்லப்படுது என்ன, இது முடிக்கவும் இல்லை. அப்போ பிள்ளையுடைய les parents associent l'enfant aux décisions qui le concernent selon son âge et son degré de maturité. பிள்ளையுடைய வயது மற்றும் அந்த மெச்சூரிட்டின்னு சொல்லுகின்ற அவருக்கு ஒரு தெளிவடைவு பருவம் வரும் வரைக்கும் அந்த பிள்ளைய வழிநடத்த வேண்டிய டெசிஷன், அந்த டெசிஷன் மேக்கிங் என்ற ப்ராசஸ் இருக்கு தானே, ஒரு எப்படி ஒரு தீர்மானம் எடுக்கிறது பிள்ளையுடைய வாழ்க்கை சம்பந்தமாக என்று பார்க்கும்போது பிள்ளைய இணைச்சு கொண்டு அதை எடுக்கணும். பிள்ளையுடைய 5 வயசு பிள்ளையிட்ட நாங்கள் போய் கேட்கலாம் அது சில டிசிஷன். ஆனால் அப்படி இருந்து கூட நாங்கள் கேட்கலாம், உனக்கு இது பிடிக்குமா அது பிடிக்குமான்னு கேட்டு உடுப்பு 5 வயசு பிள்ளைகிட்ட கேட்கலாம். இதே வந்து ஒரு முக்கியமான விடயத்தை வந்து நாங்கள் கேட்க இயலாது. இப்போ எங்கேயாவது வெக்கேஷனுக்கு போக போகிறோமோன்னு சொன்னால், அது பிள்ளைகளுடைய விருப்பத்தை எடுத்துக்கொண்டாலும் அம்மா அப்பாவோட கெப்பாசிட்டியை வச்சு தான் நாங்கள் வெக்கேஷனுக்கு பற்றி பேச முடியும். இப்போ அது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களா இருந்தால் கூட இது முக்கியம். இப்போ பிள்ளைகளுடைய மெச்சூரிட்டி பருவத்தை வைத்து தான், அவருடைய ஏஜை வைத்து தான் அவர்கள் சார்ந்த முடிவுகளை நீங்கள் அவரிடம் கேட்டு அறிய வேண்டும் அப்படின்னு இருக்குது. அது உடுப்பாக இருக்கட்டும், அல்லது அவங்க படிக்கிற படிப்பாக இருக்கட்டும், அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நீ கல்வி முறையாக இருக்கட்டும், அல்லது ரிலீஜியன் சார்ந்த ஒரு சாதாரண சொல்கிற அப்பா வந்து கத்தோலிக்கா இருக்கலாம், அம்மா வந்து இந்துவாக இருக்கலாம், மாறி இருக்கலாம், அல்லது பிள்ளை வந்து ஏதாவது ஒரு வேற்று ஒரு மதத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகி இருந்திருந்தால் அந்த பிள்ளையை நீங்கள் உணர்ந்து உள்வாங்கி அந்த பிள்ளையுடைய கருத்தை நீங்கள் உள்வாங்க வேண்டும் என்று இருக்குது. அந்த பிள்ளையுடைய கலந்தாலோசிக்கணும், இதுதான் முக்கியம். இப்போ இந்த விடயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வாசித்து அளிக்கப்பட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நீங்கள் ஒரே வார்த்தையில் வந்து வி என்று சொல்லிட்டு போயிடுறீங்க. அப்போ கூட மேயர் வந்து உங்கள்கிட்ட கேட்டிருக்கக்கூடும். நிறைய திருமணங்கள் சிவில் மேரேஜ் நாங்கள் பார்க்குறோம், j'ai pas entendu, எங்களுக்கு கேட்கல, கொஞ்சம் ஃபோகா சொல்லுங்க அப்படின்ட்டு ஜோக்காக சொல்லுவாங்க. ஏனென்றால் இது முக்கியம். ஏனென்றால் இந்த விடயம் அவங்க சொல்கிறது காரணமே என்றால் இந்த இவ்வளவு விடயத்தையும் என்ன அந்த டைமில் நாங்கள் வந்து நிறைய டென்ஷனாக இருப்பாங்க. இந்த மேரேஜ் பண்ணிக்கொள்கிற ஆட்கள், கேமராமேன் இங்கால, அங்கால பூக்கொத்து கொடுத்துதா, அங்கே சாப்பாடு ரெடி ஆகிட்டுதா, இங்கே எங்களோட லிமூசின் வந்துட்டுதா, இந்த ஃபோட்டோகிராஃப் சரியா, எல்லாம் அப்படி பார்த்து கொண்டிருக்கிற டைமில் உண்மையான எதுக்கு நீங்கள் வி சொல்லி நீங்கள் இணையறீங்கன்றதை நீங்கள் மறந்துட்டு தவற விடுறீங்க. அதையும் விட ஒரு பெரிய ஒரு அவலம் என்னன்னு சொன்னால், எந்த வி சொல்லி நீங்கள் வந்து சட்டத்துக்கு முன்னால் இணையறீங்களோ அதே வி சொல்லி நீங்கள் பிரியலாம் சட்டத்துக்கு முன்னாலேயும். அதுக்கு பேர் தான் டிவோர்ஸ். இதை இன்னொரு காணொலியில் பார்த்துக்கொள்வோம். இந்த ஆர்டிகல்கள் ஞாபகத்தில் வச்சுருங்க. இந்த ஆர்டிகல்களில் நீங்கள் ஏதாவது ஒரு ஆர்டிக்கலில் தவறுனா கூட, எக்ஸாம்பிள் கம்யூனிட்டி திவி, எக்ஸாம்பிள் பிள்ளைய வந்து autorité parentale, example வந்து நீங்கள் ஃபிடலிட்டியாக இல்லை, சுக்கூக்கு வரையில ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவலாக நீங்கள் வந்து நம்பிக்கை இல்லை, பிரமாணிக்கமாக இல்லை, எல்லா எதை கேட்டாலும் அது ஃபோர்த் என்ற அடிப்படையில் இந்த ஆர்டிக்கலில் தவறினபடினால், ஆர்டிக்கல் 212 தவறினபடினால நான் டிவோர்ஸ் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி ஆணோ பெண்ணோ டிவோர்ஸ் கேட்கலாம். எனவே நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டும். இதை நீங்கள் மனசில் வச்சுக்கொள்ளுங்க. இந்த ஆர்டிகல் சிவில வந்து வாசிக்கும் போது தேவைப்படுகின்ற டிரான்ஸ்லேஷனுக்கு இது என்னுடைய பாயிண்ட்டுக்கு விவரம். இதற்கு நாங்கள் நேரடியாக சென்று அசாமோத டிரான்ஸ்லேஷன் செய்வது வழக்கம். இதற்கு நீங்கள் அகரம் மொழிபெயர்ப்பு சேவையை நாடலாம். நன்றி, வணக்கம் நேயர்களே.